உயிர் உள்ளவரை உடல் சுகத்தை நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இன்னைக்கு வந்து பிற இன்னைக்கு நாலாவது பிறை நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட 3 நோன்புகள் நிறைவேற்றியிருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே இன்னைக்கு வந்து என்னன்னா மக்கள் எல்லாருமே தராவீஹ் முடித்த பின்பும் ஏற்கனவே என்ன செய்வாங்க, இஃப்தாருக்கு சாப்பிடாம வந்திருப்பாங்க. அது இல்லாமல் காலையில் தஹஜ்ஜுக்கு எந்திக்கணும். எல்லா இடங்களையும் விட நம்ம மனுஷன் கொஞ்சம் தாமதப்படுத்துறதுனால என்ன செஞ்சுருக்கோம், கொஞ்சம் வேகமாக என்ன செஞ்சுருக்கோம், தொழுகையை முடிக்க என்ன செய்யணும் முயற்சி பண்ணுறோம் இன்ஷா அல்லாஹ். முக்கிய காரணம் என்னென்னா எல்லாருக்கும் தேவைகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தினுடைய தேவைகளாகட்டும், அந்த பள்ளியிலேருந்து வரக்கூடிய ஆண்களுடைய தேவைகளாகட்டும், குடும்பத்தினுடைய தேவைகளாகட்டும், அல்லாஹ் என்ன செய்யணும், எல்லாருடைய நேரங்களையும் அல்லாஹ் பறக்க செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட், அதாவது ஹலால் ஹராம். அதாவது ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு 10 நிமிஷம் தான். ஹலால் ஹராம், அதாவது ஒரு வாழ்க்கையில் மனிதனுக்கு முக்கியமானது என்னன்னா ஹலால் தான். இன்னொரு முக்கியமானது என்னன்னா ஹராம் தான். அது என்ன ஹராம் ஹலால்? ஹலாலை என்ன செய்யணும், வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஹராமை வாழ்க்கையிலிருந்து தூக்கிடணும். பெருமாள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், குர்ஆன்ல பறைசாட்டுகிறான், யா ஐயுகர் ரசூலு குலு மின் தய்யிபாத்தி வஅமலு சாலிகன் இலா பிமா தஅமலூன அலீம். அதாவது ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அறிவிப்பு கொடுக்கிறான். குலு மின தய்யிபாத், சுத்தமான ஆகாரங்களை சாப்பிடுங்க, சுத்தமான ஹலாலான உணவுகளை சாப்பிடுங்க. யாருக்கு அல்லாஹ் சொல்றான்? ரசூல்மார்களுக்கு சொல்லிட்டு திரும்ப அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகள் அத்தனை நம்ம பேர் எல்லாருக்குமே என்ன சொல்றான் அல்லாஹ், குலு மின தய்யிபாத், நல்ல அழகான ரிஸ்கை சாப்பிடணுமா. சாப்பிட்டக்கப்புறம் வஅமலு சாலிகா, என்ன செய்யுமா, நல்ல அமல்கள் செய்யணுமா. லவிமா தாமலூன அலீம், அல்லாஹ் என்ன செய்யறானா, எல்லா விதமான காரியங்களும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ வாழ்க்கையில நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், ஹலாலான உணவுகளை சாப்பிடணும். அதே போல ஏதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு சந்தேகம், இந்த உணவுல ஹலாலா ஹராமா என்று சந்தேகம் வந்தா என்ன செஞ்சிடணுமா, அதை அப்படியே நிப்பாட்டிடணுமா. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்வாங்க, ஒரு செய்தி அறிவிப்பாங்க, இந்த வேலி பக்கத்துல கூட போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப தோட்டம் இருக்குது, தோட்டத்து பக்கத்துல வேலி போட்டிருப்பாங்க, அந்த வேலியின் பக்கத்துல கூட போயிடாதீங்க, அப்படி போயிட்டீங்கன்னா தோட்டத்துக்கு போகணும்னு ஆசை வந்துடும். இமாம் புகாரி இமாம் சொல்லிட்டு சொல்றாங்க, சந்தேகம் வந்துச்சா அப்ப உள்ள போயிடாதீங்க, வெளியே வந்துருங்க, வேலி போலதான் அப்படியே ஆசை காமிச்சு என்ன செஞ்சிரும், ஹராமின் பக்கம் கொண்டு போய்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ வாழ்க்கையில சந்தேகம் வந்தால் என்ன செய்யணுமா, அதை அப்படியே நிப்பாட்டிடணுமா. அடுத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, செய்யாத்து அலன்னாசி ஜமான் லா இபாலிகுல் மர்உ அஹது மின் ஹலாலி அம் ஹராமுன். நம்ம என்ன செய்யணுமா, லட்சியமா வைக்கணுமா.
எப்படி வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் என்ன செய்ய மாட்டேன், ஹராம நல்ல முறையில் அதை என்ன செய்ய ஒதுங்கிதான் வாழ்வு என்ன செய்யணுமா? நம்ம எல்லாரும் முதல்ல அந்த விஷயங்கள்ல காரியமாக இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்யறோம்? எல்லாருடைய ஆசை எப்படிப்பட்ட ஆசை? நிறைய சம்பாதிக்கணும், சீக்கிரமா சம்பாதிக்கணும். அது எல்லாருடைய உள்ளங்களும் உள்ளதுதான். அப்போ நிறைய சம்பாதிக்கிறது, சீக்கிரமா சம்பாதிக்கிறது எது எதிர் பக்கம் கொண்டு போகின்றது? ஹராமின் பக்கம் கொண்டு போகின்றது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போ உடனே ஒரு ஆள் பெரிய பணக்காரங்க சீக்கிரமா ஆனாங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. ஒன்று என்ன ஆகும், அவனுடைய உழைப்புகள் பூர்வீக சொத்து வந்திருந்தா அது ஒன்றும் கிடையாது. அந்த உழைப்புல வெகு வேகமாக வெளியே என்ன செய்றாங்க, சீக்கிரமா வெளியே வராங்க. என்ன ரீசனபிள் பார்த்தோன்னா அது ஹலாலான சம்பாத்தியமாக இருப்பதற்கு ஒரு சந்தேகத்துக்குரிய இடம் தான் என்ன செய்றாங்க இமாம் பெருமக்கள் வரலாற்றுல பதிவு செய்கிறாங்க. இந்த சாதிபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்வாங்கன்னா, எப்ப துவா கேட்டா அல்லாஹ் கபூல் செஞ்சிருவானா. அவங்க கையேந்தி அல்லாஹ் எனக்கு இந்த தேவைன்னு அல்லாஹ் கிட்ட கேட்டாங்கன்னா சாதிபுன் அபி வக்காஸுடைய எல்லா விதமான துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செஞ்சிருவானா. உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, எதுக்கு தெரியுமா சாதிபு அபி வக்காஸுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்யறான்? கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்யபு மத்அமக தகுன் முஸ்தஜீபு தஅவா. நம்மளுடைய உணவு ஹலாலாக இருந்தால் முஸ்தஜீபு தஅவா, அல்லாஹ் என்ன செய்றானா உடனடியாக பதிலளிக்கிறான். அப்போ கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? அல்லாஹ் கிட்ட யா அல்லாஹ் எனக்கு இது வேணும், அது வேணும், என் குடும்பத்துக்கு அது தேவை, என் குடும்பத்துக்கு இது தேவை, எல்லாரும் என்ன செய்யறோம்? காலம் முழுவதும் துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா பார்த்தா கபூல் ஆக மாட்டேங்குது. அப்போ what is the reason? என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம் தான், நம்ம ஹலாலுடைய உணவுகளை சாப்பிட்டோம்னா அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்? முஸ்தஜீபு லக்கும். அல்லாஹ் என்ன செய்யறான்? உடனே ரெஸ்பான்ஸ் பண்றான் அல்லாஹ். அப்போ நம்ம எல்லாரும் யோசிச்சு பாருங்க, நம்ம காலங்காலமா துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம். தஹஜ்ஜத்துடைய நேரங்கள்ல, ஃபர்லுடைய நேரங்கள்ல, எல்லா நேரங்களும் செஞ்சிட்டு இருக்கோம், துவா கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா என்ன ஆகுறது இல்லை, கபூல் செய்யறது கிடையாது. ஏன்னா ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டான், ஹலாலான உணவுகளை நீங்க சாப்பிட்டே இருந்தால் நீங்கள் கையை ஏந்துவதற்கு முன்னால் உங்களுடைய உள்ளங்கள் நினைத்தால் போதும் நான் தருவதற்கு தயாராக இருக்கின்றார் என்பதாக அல்லாஹ் பறைசாட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அப்போ நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? ஹலாலுடைய உணவுல என்ன செய்யணும்? பாதுகாப்பான முறையில பேணி பாதுகாக்கணும். இன்னும் இமாம்கள் வரலாற்றுல பதிவு செய்யறாங்க, யமன் நாட்டுடைய சனா என்ற கடைசி பகுதி, நல்லா கவனிக்கணும். யமன் நாட்டுடைய சனா என்ற கடைசி பகுதி, அங்க இருந்து ஒரு மனிதர் வராரு, காபாக்கு வருகிறார். அவர் காபாக்கு வரும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இவருடைய துவா ஒப்புக்கொள்ளப்படாது.
உடனே அங்கிருந்த சஹாபாக்கள் என்ன யார சொல்லலாம், யமன் நாட்டுடைய அந்த சனாவுடைய கடைசி பக்கத்துல இருந்து வராங்களே, அவங்களும் இதுவா கபூல் செய்யப்படாதான், என்ன ரீசன் அல்ல என்ன செய்வாங்கன்னா சஹாபாக்கள்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கேட்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லுவாங்கன்னா, முத்ஐமு ஹராமுன், அவருடைய உணவு ஹராம், வ முஷ்ரிபு ஹராம், உணவு தண்ணீர் குடிப்பது ஹராம், வ மல்பிசகு ஹராம், அவருடைய ஆடை ஹராம். உடனே அல்லாஹ் யஸ்தஜீபு லஹு, அப்ப அல்லாஹ் எப்படி பதிலளிப்பான்? அந்த வந்த மனிதனுடைய நோக்கம் காபத்துல்லாவை தரிசிப்பதற்காக வருகின்றார், ரப்பே தேடி வருகின்றார். இருந்தாலும் அவருடைய உணவு ஹராம், அவருடைய இருப்பிடம் ஹராம், அவருடைய அணிந்திருந்த உடை ஹராம், அவர் குடிக்கூடிய தண்ணீர் ஹராம். அப்ப எப்படி ரப்புல் ஆலமீன் வஸ்தஜீபு லக்கும், அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், எப்படி பதிலளிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க. சொன்ன உடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க, ஆஹா அந்த மனிதர் கடைசி தூரத்தில் நடந்து வராரு, அந்த நடந்து வரக்கூடிய பயனாளி அல்லாஹ் என்ன செய்யறான், துவாவை கபூல் செய்யறான். அந்த எஹ்ராமுடைய ஆடை அணிஞ்ச உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், துவாவை கபூல் செய்யறான். காபத்துல்லாவை தரிசிக்கும் போது என்ன செய்யறான் அல்லாஹ், துவாவை அல்லாஹ் கபூல் செய்யறான். மஸ்ஜித் ஹரம்ல தொழுவும் போது அல்லாஹ் என்ன செய்யறான், துவாவை கபூல் செய்யறான். இந்த நாலுமே அந்த மனிதர் செய்யறாரு. ஆனா என்ன செய்யல, அல்லாஹ் துவாவை கபூல் செய்ய மாட்டேங்கான். அப்ப கண்ணியமானவர்களே, நம்ம நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளணும், நம்ம துவா ஒப்புக்கொள்ளப்படணும். காபத்துல்லா தரிசிக்க போகிறா இருந்தாலும் காபத்து நம்மளை ஆசைப்பட்டு வந்த உடனே சந்தோஷப்பட்டு நம்ம துவாவை கபூல் செய்ய வேண்டும் என்றால் நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்? நாம் உடுத்தக்கூடிய உடை, நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்ம அணியக்கூடிய அணிகலன், நம்முடைய வீட்டுடைய தேவைகள் எல்லாம் எப்படி இருக்கணும்? ஹலாலான முறையில் அமைஞ்சிருக்கணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அப்படி செஞ்சுட்டுனா அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்? உடனே அல்லாஹ் நல்ல முறையில அழகான வாழ்க்கை கொடுப்பது மட்டுமல்லாமல் துவாவை ஒப்புக்கொள்றான். இப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு ஜனாசாவை முடிச்சுட்டு, ஒரு ஜனாசா தொழுகையை முடிச்சுட்டு ஒரு பெண் எல்லா சஹாபாக்களுக்கும் விருந்துக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா போறாங்க. போன உடனே அங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த மட்டன் எடுத்து வாயில வைக்க போறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, தடுத்துட்டாங்க. யார சொல்லலாம் வேண்டாம், யார சொல்லலாம், இது ஹலாலான கறி கிடையாது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே வச்சாங்க. வச்சுட்டு உடனே இதெல்லாம் கைதிகளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சிட்டாங்க. அவங்க நினைச்சா அந்த உரிய பெண் என்ன செய்யலாம், அது சம்பந்தப்பட்ட செய்தியில பேசலாம். ஏன்னா அந்த ஆடு அனுமதி பெறாமல் பெற்ற உள்ள கறி இறைச்சி துண்டு. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை அவாய்ட் பண்ணியிருந்தாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா அந்த கறியை ஹலாலாக்கி அவங்க சாப்பிட்டு இருக்கலாம். ஆனால் சந்தேகம் வந்தாலும் அதை நிப்பாட்ட வேண்டும். அது எவ்வளவு பெரிய ஆகாரமாக இருந்தாலும், எவ்வளோ உயர்தரமான பொருளாக இருந்தாலும், அது உரிய உடைமைக்கான பதில் இல்லை என்றால் அது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சாங்க. அப்போ கண்ணியமானவர்கள் நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்? ஹராம் ஹலால்ல அவ்வளோ பேணிக்கையான முறையில் வாழணும். இந்த உக்குபார் அலி அல்லாஹ் அன்ஹு, இதை நம்ம நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். உக்குபார் அலி அல்லாஹ் அன்ஹு என்ன செய்வாங்க? மனைவி கூட சந்தோஷமா தினசரி நிம்மதியா அழகான முறையில பேசிக்கிட்டு அழகா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ அங்கிருந்து ஒரு கருப்பு இனத்தினுடைய கிளவி வருவாங்களாம். வயசான முதியர் அம்மா நினைச்சுவாங்க. அந்த ரெண்டு பேர்த்த பார்ப்பாங்க. பார்த்துட்டு, நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா கேட்பாங்க. ஆமான்னு சொல்லுவாங்களாம். திரும்ப கேட்பாங்களாம், நீங்க இவங்களுக்கு தான் மனைவியா, நீங்க இவங்களுக்கு தான் கணவனா என்ன செய்வாங்களாம். திரும்ப திரும்ப உக்குபாட்ட கேட்பாங்களாம். உடனே உக்குபா சொல்லுவாங்களாம், ஆமா என்னுடைய மனைவி தான் சொல்லுவாங்களாம். இல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட என்ன செஞ்சிருக்கீங்க, பால் குடிச்சிருக்கீங்களே, என்கிட்ட ரெண்டு பேரும் செஞ்சிருக்கீங்க, நீங்க பால் குடியா வளர்ந்துருக்கீங்களே, எப்படி உங்களுக்குள்ள ஹலால் ஆனிச்சு எப்படி என்பதாக என்ன செய்வாங்களாம் கேட்பாங்களாம். கேட்ட உடனே உடனே உங்களுக்கு ஐயோ ஷாக் ஆயிரும் ஒரு செகண்ட்ல. உடனே வேகமா உக்குபா என்ன செய்வாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து யாரை சொல்லலாம், இவ்வளவு வயசான அம்மா வந்தாங்க, எங்க ரெண்டு பேர்ட்டையும் பார்த்து சொன்னாங்க, அந்த அம்மாட்ட தான் பால் குடிச்சுன்னு சொல்லிட்டாங்களே, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஹராம் ஆகி விட்டோமா அப்படின்னு என்ன செய்வாங்களா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களா. உடனே அதற்கு அந்த அம்மாட்ட உரிய சாட்சி கிடையாது, இதை சொல்றதுக்கு சாட்சி கிடையாது. இருந்தாலும் அந்த சந்தேகம் வந்த உடனே உக்குபா கேட்ட உடனே பெருமானார் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு சந்தேகம் வந்தா என்ன செஞ்சிருங்க, நீங்க தலாக் விட்டுருங்க சொன்ன உடனே, தலாக் என்பது மிகப்பெரிய பாவமான காரியம், அதை விட மிகப்பெரிய பாவம் என்னது, ஹராமான காரியம். அப்போ கண்ணியமானவர்களே, பெருமானார் சொன்ன உடனே ரெண்டு பேரும் செஞ்சாங்க, ரெண்டு பேரும் ஒரு சந்தேகம் லைட்டாக வந்த காரணத்தினால் என்ன செஞ்சிட்டாங்க, இரண்டு பேரும் பிரிந்துட்டாங்க. அப்போ கண்ணியமானவர்களே, அப்போ ஹலால் ஹராம்ல ஒரு சந்தேகம் வந்து என்ன செஞ்சிடணும், அதை நிப்பாட்டி விட வேண்டும். அது எவ்வளவு பெரிய உயர்தரமான பொருள் ஆகட்டும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வாழ்க்கையில எவ்வளவோ மக்கள் பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டு அது வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோமே. எல்லாம் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் சொல்றாங்க, ஆக்கிலு ரிபா ஓ மூக்கிலு ரிபா, அதுக்கடுத்து ஒரு ஷாஹிது ரிபா. யாரெல்லாம் ரிபாவுக்கு வட்டிக்கு உடந்தையாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் வட்டிக்கு சாட்சியாக இருக்கின்றார்களோ, யார் வட்டியெல்லாம் சாப்பிடுகின்றார்களோ அவருடைய துவாக்கெல்லாம் ஒப்புக்கொள்ளப்படாது என்று, ஒப்புக்கொள்ளப்படாது என்று மட்டுமல்லாமல் மறுமையில மிகப்பெரிய ஒரு வேதனையை அல்லாஹ் தருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்களே. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம எல்லாரும் நியத்து வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில எப்பொழுதும் ஒரு மிடர் தண்ணீர் குடிச்சாலும் அது ஹலாலான முறையில தான் வயிற்றுக்குள் போக வேண்டும் என்ற நியத்தை எல்லாரும் ஸ்ட்ராங்கா வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்?
அப்படி செஞ்சு பாருங்க, நீங்க கையை தூக்கி ரப்ப எனக்கு வேணும்னு சொன்னா போதும், அந்த மாத்திரத்தை அல்லாஹ் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அப்ப எதை கேட்டோமோ அதை பிரகாரம் என்ன செய்யணும், அல்லாஹ் தஆலா வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் ஹலால் ஹராமிலே பேணி பாதுகாக்கக்கூடிய வாழ்க்கையை நமக்கு ஆக்குவானாக. நம்முடைய பிள்ளைகளும் ஹலாலிலையும் ஹராமிலையும் பேணி பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக வார்த்து வளர்வதற்கு நசீபாக்குவானாக என்ற நல்ல துவாவோடும் உங்களுடைய துவாவை ஆதரவை தருணமாக என்னுடைய வார்த்தை நிறைவுபடுத்துகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.